மத்திய பாஜக பாசிச அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி சுங்க இல்லத்தை முற்றுகையிட முயன்ற மனிதநேய ஜனநாயக கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இருக்கலாமா, இருக்கலாமா?
மனிதநேய ஜனநாயக கட்சி மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி சுங்க இல்லத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் நடைபெற்றது. ஏப்ரல் 11 மாலை 5 மணி அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி மனிதநேய ஜனநாயக கட்சியினர் பாசிச பாஜக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி சுங்க இல்லத்தை முற்றுகையிட முயன்றனர். சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள சுங்க இல்லத்தை மனிதநேய ஜனநாயக கட்சியினர் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் இஸ்லாமிய மக்கள் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதிலும் கண்டன ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம், மறியல் உள்ளிட்ட அறவழி ஜனநாயக போராட்டங்களை நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள சுங்க இல்லத்தை மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் முற்றுகையிடக்கூடிய போராட்டம் நடைபெற்றது. மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அமீர் அப்பாஸ் தலைமை தாங்கினார். கட்சியின் தகவல் தொடர்பு அணி மாநில துணைச் செயலாளர் சிக்கந்தர் பாஷா செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, பொதுச் செயலாளரின் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதிலும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் ரயில் மறியல் போராட்டம், மத்திய அரசாங்க அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக சென்னை சுங்க இல்லத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும், ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரையில் பலகட்ட போராட்டங்களை மேற்கொள்வோம் என அவர் தெரிவித்தார்.
ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை உடனே திரும்ப பெற வலியுறுத்தி மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ்.எஸ். ஹாரூன் ரஷீத் அவர்களின் ஆலோசனையின்படி இன்று தமிழகத்தில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் மனிதநேய ஜனநாயக கட்சியினர் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன் முற்றுகையிட்டும் ரயில் மறியல் போராட்டமும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக சென்னையில் ராஜாஜி சாலையில் அமைந்துள்ள சுங்க அலுவலகம் முன்னை சுங்க அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இப்போராட்டம் நடக்கும். மத்திய அரசு, ஒன்றிய அரசு வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை எங்களுடைய போராட்டம் வெவ்வேறு கட்டங்களில் அறவழியில் தொடரும், தொடரும், தொடரும். வாழ்க இந்தியா, வளர்க தமிழ்நாடு. சிக்கந்தர் பாட்சா, தகவல் தொழில்நுட்ப மாநில துணைச் செயலாளர்.
மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில துணைச் செயலாளர்கள் சிக்கந்தர் பாஷா, சஃபீர் அலி, மனிதநேய தொழிற்சங்க மாநில துணைச் செயலாளர்கள் சையத் மூசா கனி, ஷாஜகான், வழக்கறிஞர் அணி மாநில துணைச் செயலாளர் கபீர் அகமது, மாவட்ட பொருளாளர் அப்பாஸ், துணைச் செயலாளர்கள் ஜுனை, அலிஃப் ராஜா, மாணவர் இந்திய மாவட்ட செயலாளர் பிரீத், துறைமுக பகுதி செயலாளர் அஸ்கர் அலி, பகுதி பொருளாளர் அஜ்மத், துணைச் செயலாளர் அன்வர் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி, கிளை நிர்வாகிகள் பெரும்பாலானோர் திரண்டு இந்த போராட்டத்தின் பொழுது கைதாகினர்.